தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருபத்தி இரண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்ம கொடுத்த அறிக்கையில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் இன்றி நாம் அறிவித்த தேதிகளில் எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு இருக்கும், அது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அறிவித்தது போலவே தான் தற்பொழுது வரை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்மளால் ரெண்டு நாள் அறிக்கை கொடுக்க இயலவில்லை. ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இன்றி அப்படின்ற மாதிரி சென்று கொண்டிருந்த நிலை தான் சொல்லலாம். ஓரிரு நாட்கள் மழைப்பொழிவின் தீவிரமும் குறைந்து மறுபடியும் தீவிரம் அடையும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அந்த நிலையில் நேற்றைக்கு பரவலான வட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். காற்று பகுதிக்கு ஒரு இடங்களில் ஒதுக்கியும் இருக்குது. அதாவது நம்ம கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கிய மழைப்பொழிவு அப்படியே வலுவாகவே பார்த்திங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், திருப்பத்தூர், சேலம் மாவட்டங்கள் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. எக்ஸ்ட்ரா அதாவது சென்னை உள்ளிட்ட அந்த வட கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவாக அமைந்த நிலையில், ஆனால் அங்கேயும் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு சென்னையில் அந்த கடலோரத்தை உட்ப உட்புற பகுதியிலும் சரி அங்கே பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தூறல் துளியாக இருந்தது. அதற்கு முந்தைய தினம் பார்த்திங்கன்னா அதிகாலை வேளையில் நான் நள்ளிரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவையும் கொடுத்துள்ளது. கொடுத்த நிலையில் அது தொடர்ந்து தூறல் துளியாக இருந்த சூழ்நிலையில் மாலை வேளையில் மழைப்பொழிவானது இந்த தாம்பரத்தை ஒட்டிய பகுதிகளில், இந்த வண்டலூர், பெருங்களத்தூர் போன்ற பகுதிகளிலையும் பார்த்திங்கன்னா நேற்று மாலைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல மழைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு மிதமான ஒரு இத இதமான ஒரு மழைன்னு சொல்லலாம். ஒரு வலு வலுத்த மழையோ அப்படின்ற மாதிரி இல்லாமல் அந்த மழைப்பொழிவுலாம் உட்புற தமிழகம் வட உள் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கான வானிலை அமைப்பை நம்ம வந்து என்னால் காலையில் அறிக்கை கொடுக்க முடியல. ஆனால் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அந்த மழை வாய்ப்பாக இருந்த இடங்கள்னு பார்க்கும் பொழுது கர்நாடக எல்லையோரம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கக்கூடிய ஒரு, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகள் சில இடங்கள்லையும், திருச்சிக்கு ஒட்டிய மதுரை திருச்சி இடைப்பட்ட பகுதிகளில் எங்கேயாவது ஒரு இடங்கள்லையும், டெல்டாவின் தெற்கு முனை பகுதிகளில் ஒரு, அதாவது தெற்கு முனைனா தென் கடலோரத்தையும் மற்றும் அந்த டெல்டாவை இணைக்கும் இடமான அந்த தஞ்சை திருவாரூருக்கு தெற்கு அந்த பகுதிகளில் ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவாக வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அது வரக்கூடிய மணி நேரங்களில் கொடுக்கலையா அப்படின்னாலுமே அது வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து பார்க்கணும். அதை அதன் பிறகு பார்க்கும்பொழுது வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா தென்சீன கடலில் WIPA புயல் அப்படின்ற மாதிரி ஒரு புயல் இருந்த சூழ்நிலை, அந்த புயலானது கரையை கடக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கும் பொழுது மிக தீவிரமாக இருந்தது. அதன் காரணமாக காற்றின் வேகமானது என்ன ஆயிடுச்சுன்னா மேற்கு காற்றின் வேகமாக வலுத்து வலுத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த காற்று வந்து வங்கக்கடலில் ஒடிசா மற்றும் ஆந்திர கரையோரம் நீடித்த அந்த சுழற்சிக்கு காற்று செல்லாமல் முழுவதுமாக தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை அந்த நம்மளுடைய வடக்கு வங்கக்கடல் வழியாக அந்த கட்டுப்பாட்டலாக கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும்னா கேரளா மற்றும் கர்நாடக வழியில் புகுந்த காற்று தமிழகம் ஊடாகவே பயணிக்க செய்து அப்படியே நேராக அந்த சுழற்சிக்கு செல்லக்கூடிய ஒரு அந்த தீவிர புயலுக்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்தது. அந்த WIPA புயலானது தற்பொழுது கரெக்டாக சொல்லணும்னா சீனா பகுதிகளை கடந்து தாய்லாந்து வளைகுடாவை கடந்து சற்று வந் அதாவது நகர்ந்து வந்து கொண்டிருக்க சூழ்நிலையில் அடுத்தடுத்த மணி நேரங்களில் அது மியான்மர் பகுதிக்கும் வந்து அடைந்து வடக்கு வங்கக்கடல் பகுதியை ஒட்டிய இந்திய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ அது இது இதன் கூட இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியோடு இணைய பெற்று நமக்கு தென்மேற்கு பருவமழையை தீவிரமடைய செய்ய போகிறதுன்னு சொல்லலாம். அதாவது இப்போ இருக்க தீவிரத்தை விட தீவிரத்தை காட்டிலும் இனி வரும் நாட்களில் அப்படின்ற மாதிரி தீவிரமடைந்து காணப்படும். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவை கேரளா பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவின் அளவு கூடும். நீலகிரி, கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் நல்ல கனமழை வாய்ப்பாக மிக கனமழை வாய்ப்பு வரைக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு தெரிகிறது. இந்த அமைப்பு மெல்ல நகர்ந்து நகர்ந்து இந்திய நிலப்பரப்பை அடைந்து அது மத்திய இந்திய பகுதிகள் வழியாகவே ராஜஸ்தான் கரையை அடை ராஜஸ்தான் பகுதிகள் மாநிலத்தை அடைந்து செல்லக்கூடிய தருணமாக இருக்கும். அப்போ மா காற்றின் மா வேக மாறுபாட்டின் காரணமாக மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழையாக தமிழகத்தின் பகுதிகளில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு வட மாவட்டங்களில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான ஒரு மழை வாய்ப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் அங்கே மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழையின் தீவிரமானது வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக தீவிரமடையும். இப்போ இந்த காற்று சுழற்சி இணைந்த இணையப்பெற்று இந்த தீவிர புயலின் WIHPA புயலானது வருகையை தந்து அதன் கூட இணைய பெற்று ஒன்றன் பின் ஒன்றாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென்மேற்கு பருவ காற்றின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு காரணத்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழையின் தீவிரமும் பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்கள் குறைந்த பரப்பில் காணப்படும். அவ்வப்பொழுது வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் ஒரு சில நாட்களில் அந்த காற்றின் முறிவு வேக மா வேக மாறுபாட்டின் காரணமாக அவ்வப்பொழுது மாறி மாறி இடங்கள் அமையப்பெறும் வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மழைப்பொழிவு மேலும் வரக்கூடிய நாட்கள் இந்த நிகழ்வு ராஜஸ்தான் கரையை அடையச் சென்ற பிறகு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மெல்ல நகரும் காற்றாக மேற்கு மற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கிழக்கு காற்றின் சந்திப்பின் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவானது மாத இறுதி நாட்களில் ஒரு ஒரு நாட்கள் நல்ல ஒரு மழை வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மீண்டும் ஒரு ஒரு நாட்கள் குறைந்த பரப்பில் இருந்தாலும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வார பகுதிகளில் பிற்பகுதிகளில் நல்ல ஒரு மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. அது அவ்வப்பொழுது இப்போ இருக்கக்கூடிய அந்த அந்த மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் பரப்பளவில் சற்று அதிகரித்து க கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நம்ம அறிக்கையில் எப்போவுமே கொடுக்கக்கூடிய ஒன்று, அதாவது ஒரு நாட்கள் நம்மளால் கொடுக்க முடிய இயலா இயலாவிட்டாலும் நம்ம குறிப்பிட்டு ஒரு ஒரு சில நாட்களுக்காக ஒரு வார காலங்களுக்கோ சரி பத்து நாட்களுக்கான ஒரு வானிலை அமைப்பை கொடுத்து தான் வருகிறோம். அதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் அவ்வப்பொழுது நிகழப்பெற்றாலும் அதை நம்ம அறிவித்திடலாம், கண்டிப்பாக அறிவிச்சிட்டு தான் இருக்கோம். இப்போ என்னால் ரெண்டு நாட்கள் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நேற்றைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவாகவே அமைய பெற்றதுன்னு சொல்லலாம். வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கே மழைப்பொழிவு, நீலகிரி மாவட்டத்தில் நாற்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, இன்னும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம்.
இப்படி மழைப்பொழிவு அமையப்பெறும் இடங்கள் மாறி மாறிவே அமையப்படும் ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது நமக்கு எப்பவுமே ஒரு தெரிஞ்ச ஒன்று தான், வெப்பச்சலன இடிமழையான தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். ஆனாலும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய மாவட்டங்களுக்கு அவ்வப்பொழுது ஒரு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையாக நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கேரள பகுதிகளில் தீவிரம் அடையும் பொழுது அதனுடைய சாரல் பகுதிகள் காற்று பகுதிக்கும் எட்டி பிடிக்கும் அமைப்பாக அப்படின்ற மாதிரி அமைப்பெறும் அமைப்பு தான் இருக்கும். இது எப்பவுமே வழக்கமான ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்று. இப்போ நிகழ்வு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது எந்த மாதிரியான ஒரு தீவிரத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மிக அது இன்னும் தீவிரமாக அப்படின்ற மாதிரி அடையும் பட்சத்தில் நமக்கு வெப்பச்சலன இடிமழையான தீவிரம் சற்று குறைந்து, ஏன்னா அங்கே வரக்கூடிய மேகக்கூட்டங்கள் உருவாக்க மேற்கிலிருந்து வரக்கூடிய இந்த வெப்பத்தால் இல்லை மழை பொழிந்து லேசாக அது மேலிருந்து வரக்கூடிய காற்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கா கடலிலே கொண்டு குவிய செய்து மழை பொழிவு கடலில் செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அவ்வப்பொழுது வடகடலோரத்தில் சென்னை மற்றும் புறநகர் அந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த ஒரு ஜோன்ஸில் எப்போவுமே ஒரு சில நாட்கள் அவ்வப்பொழுது தினசரியாக மழைப்பொழிவு தீவிரமாக இல்லாவிட்டாலும் அவ்வப்பொழுது ஒரு சில ந சில மணி நேரங்களே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமைந்து மாறி மாறி அமையப்பெறும் ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றம்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அறிவிப்போம். கண்டிப்பாக உடனுக்குடன் இணைந்திருங்கள், வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.